நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். என்ன வார்த்தை பாருங்க. என்னை அறிவுள்ளவனாக ஏன் படைச்ச? இனி அறிவுள்ளவனாக படைக்க போய் எனக்கு எல்லாமே சுடர்மிகும் அறிவினால் இந்த உலகத்தை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டனே. பணக்காரன் எப்படி ஆனான், ஏழை ஏன் இப்படி இருக்கான், ஏன் அடிமை இருக்கான், ஏன் அவன் வந்து நம்மளை அடிமைப்படுத்தினான், ஏன் ஜனங்கள் த ஒரு சுயநலவாதிகளாக இருக்கான் என்று விவரமெல்லாம் நான் எனக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ இனி என்ன செய்யணும்? எனக்கு எனக்கு அறிவை கொடுத்து இல்லை, வல்லமை தாராயோ, எனக்கு ஒரு சக்தியை கொடு. எதுக்கு எதுக்கு அந்த சக்தி? இந்த நானிலம் பயனுற வாழ்வதற்கு. நான் ஒரு சட்டம் போடுவேன், இனி ஒரு விதி செய்வேன், இந்த நானிலமெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பாரதி சொல்றான். இவ்வளவுதான் ஐயா பாரதியார். இதில் நீங்க புரிஞ்சுக்கலாம் பாரதியார். இந்த நானிலம் பயனுற வாழ்வதற்கு நடந்திருக்க இது வரைக்கும் இவங்க நெருங்கி வருகிறது, நெருங்கி வருகிறது. ஏ நூற்றி முப்பத்தொம்பது வருஷம் ஆச்சு. அவருடைய வயசு முப்பத்தொம்பது கழிச்சிருக்கு. நூறு வருஷமாக நெருங்கி வருது, நெருங்கி வருது, நெருங்கி வருதுன்னு. இந்த இந்த ரயிலு எந்த ரயில் ரொம்ப வேகமாக போகுதுன்னு வந்து கேட்டான் ஒருத்தன்.
ஓமிக்ரான் தான் நெருங்கி வருது.
ஆமாம், ஒமைக்கிறான் டுமைக்கிறான். ஆமாம், அந்த ரயில் என்ன சொன்னேன்னா, அந்த ரயிலு எந்த ட்ரெயின் ரொம்ப வேகமாக போகுது அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். ஏன் ராமேஸ்வரம் ரயில் மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போகுது இல்லை, அந்த ட்ரெயின் ரொம்ப வேகமாக போகும். அப்படியா, எங்கே உட்காந்து பார்ப்போம் அப்படின்ட்டு ட்ரெயினில் ஏறி உட்காந்துருக்கான். ஒரு கிலோமீட்டர் தான் போயிருக்கு, வண்டி நின்று போச்சு. என்னையோ வேகமாக போகணும்னா வண்டி நின்று போச்சு. வேற ஒன்றும் இல்லை, ஒரு எருமாடு முன்னாடி படுத்து கிடக்கு. அப்படியா, சரி சரி, அதை பற்றி விட்டு பழைய விட்டு ட்ரெயின் போட்டோம். பற்றி விட்டு பழைய விட்டு ட்ரெயின் போயிருக்கு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோன்னு பழைய விட்டு நின்று போச்சு. என்னையா நின்று போச்சு? அந்த எருமாடு முன்னாடி படுத்து கிடக்கு. அப்படியா, ஏன் சரி சரி, என்ன இந்த ஏரியாவில் எருமாடு நிறையா கிடக்கா? நாலு அஞ்சு தடவை எருமாடு எருமாடுன்னு சொல்றீங்களே, எருமாடு ஜாஸ்தியாக இருக்குது அந்த ஏரியாவில். ஒரே எருமாடு தான், அந்த ரயிலை முந்தி முந்தி வந்து படுத்துக்கிடுது. இதில் தெரிஞ்சுக்கலாம் ஸ்பீடை. அதே மாதிரி நெருங்கி வருகிறது. நெருங்கி எப்ப ஏன் நெருங்கி வரும்? நூறு வருஷமாவா? பாரதியுடைய கனவுகள் நனவாகிறதுக்கு எவ்வளவு ஆண்டு தான் உங்களுக்கு வேணும்? எத்தனை வருஷத்தெல்லாம் நீங்கள் நெருங்கி வருவீங்க கிட்ட? இந்த கொரானா காலத்தில் எவ்வளோ எல்லாம் ஃப்ராட் பண்ணாங்க தெரியுமா? இந்த கொரானா காலத்தில் வியாதியத்தில் கூட இந்த டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்க அந்த குடியாரங்களை எல்லாம் சொன்னாங்க, ஏய் திடீர்னு குடியை நிறுத்தக்கூடாது. இப்போ எவ்வளோ அடிக்க? ஆப் அடிக்க.
அப்படியா இன்னும் குறைச்சி ஒம்பது அடி ஆப்புன்னா பன்னெண்டு ஒன்ஸு ஒம்பது அடி, அது ஒரு ஒரு மாதம். பிறகு ஒரு ஆறு அடி, அது ஒரு ஒரு மாதம். பிறகு மூணு சாப்பிடும் ஒரு கட்டிங். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக விடணுமே அப்படியே திடீர்னு விட்டுறக்கூடாது. திடீர்னு விட்டால் செத்து போவேன். சரி சார், அப்படியே செய்கிறேன் சார். கொரோனாவில் மூணு நாலு மாதம் கடையை பூட்டிட்டான் ஐயா. எங்கேயுமே சரக்கு கிடைக்கல, எவனுமே சாகலையே. எவனா சாகணும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்ச சொன்னோம்னு சாகணும்ல, எவனுமே சாகலை. அவன் வீட்டுக்குள்ளேயே கிடந்து நல்லா தின்னு போட்டு மேட்டுப்பாளையம் உருளைக்கிழங்கு கணக்க உருண்டுக்கிட்டு வரான். நான் கேட்டேன், எப்போ டாக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாலு மாதம் ஆச்சு குடிக்காமல் இருக்க, ஒன்று ஒன்றுமே செய்யலையா? ஏன்னா உங்களுக்கு விவரம் தெரியாதா? அந்த டாக்டர் கொரோனாவில் செத்து போனாருங்க. இது எங்கே பார்த்தாலும் எவ்வளோ
கொரோனாவில் யாருமே சாப்பிடலைங்கிறத ஒத்துக்க முடியாது.
ஆ
ஏன்னா இந்த கொரோனா காலத்தில் யூடியூப்ல அதிகமாக தேடப்பட்டது எது தெரியுமா?
ஆ
வீட்டிலேயே சாராயம் காய்ச்சது எப்படி.
ஆ
அதில் ஒருத்தன் காய்ச்சி இருக்கிறான், போலீஸு வாடகையை பார்த்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கல, இல்லை ஏதாவது சிக்கனா பார்க்கலான்ட்டு.
ம் ம்.
ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ஊறல் போட்டு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இவன் உடனே சொல்கிறான், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா, இல்லை சார் கபசுர குடிநீர் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு கிளாஸ் கொடுறான்னு இருக்காரு அவரு. இவன் என்ன கபசுர குடிநீர்னு அவருக்கு தெரியும்ல.